ஓம் சக்தி. சக்திகளே, இந்த 1008 108 மந்திரங்களை பற்றி மறுபடியும் பேசலாம்னு சொன்னோம் இல்லைங்களா? பெங்களூர் தம்பதிகள் மேல்மருவத்தூர் ஆடி போகிறதுக்கு வந்தாங்க. விழாவெல்லாம் நல்ல முறையில் கலந்துக்கிட்டு ஊர் திரும்பி போகிறாங்க. பெங்களூர் டிக்கெட்டு வாங்கி போயிட்டுருக்கும் பொழுது பஸ்ஸில் அந்த ஐயாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. இந்த பஸ்ஸில் இருந்தவங்கெல்லாம் என்ன ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில் கொண்டு இறக்கி விட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் எல்லோருமே இறக்கமற்ற மனிதர்கள். ஒரு பஸ் ஸ்டாப்பில் அந்த ஐயாவுமே அவர் சம்சாரத்தை இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு பஸ் போயிடுச்சு. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, கையில் காசும் இல்லை. இன்னும் எல்லாருமே விழா முடிஞ்சு ஊருக்கு போகும்பொழுது காசு குறைவாக தானே இருக்கேன், டிக்கெட் எடுத்து மீதி கொஞ்சம் தான் வச்சுருப்போம், பெருசாகலாம் ஒன்றும் இருக்காது. அதனால் ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் பிடிச்சிக்கிடுச்சு, பெரிய ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் முடியல. அது எல்லோரும் வந்து வந்து பார்க்குறாங்க, ஐயோ பாவம்னு சொல்கிறாங்கனாலும் உதவிக்கு யாரும் வரல. அந்த நிலையில் ஒரு டாக்டர் அங்கே வர்றாரு. அவர் வந்து இறங்கி வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிற இந்த ஐயாவை செக் பண்ணி பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, இவர் சாகலை, இவர் உடம்புல உயிர் இருக்குது, இப்போவே பாண்டிச்சேரி ஜிப்மர் ஆஸ்பத்திரிக்கு இவரை கூட்டிகிட்டு போனால் இவர் பொழைச்சிருவார், அதனால் அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். யாரும் ஏற்பாடு பண்ணுவார் இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, தன்னுடைய பையிலேருந்து மந்திரங்கள் புத்தகத்தை எடுத்தது. அம்மா வேண்டி 1008 மந்திரங்கள் படிக்க ஆரம்பிச்சது. 7 மந்திரம் தாண்டின பின்னால் அந்த ஐயாவுடைய உடம்பு அப்படியே அசைய ஆரம்பிச்சது. அடுத்து தொடர்ந்து இந்த அம்மா மந்திரத்தை படிக்க படிக்க அவர் கண் முழிச்சாரு. அப்புறம் திடுக்கிட்டு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டாரு. எந்திரிச்சு உட்காந்து கேட்குறாரு, பஸ்ஸில் பெங்களூர்ல போயிட்டு இருந்தோம், எப்படி இங்கே நடுவில் பஸ் ஸ்டாப்பில் கிடக்குறோம், நான் கீழே படுத்துட்டு இருக்கிறேன், என்ன விஷயம் அப்படிங்கிறார். இந்த அம்மா அப்படி சைகையிலே பேசாமல் இருங்கன்னு சொல்லி போட்டு 1008 மந்திரத்தை படித்து முடிச்சுட்டு அப்புறம் நடந்த எல்லாம் விளக்கமாக சொல்கிறாங்க. எப்படி பார்த்தீங்களா, போன உயிரை அந்த 1008 மந்திரம் திருப்பி கொண்டாந்து கொடுத்தது. பெண்கள் வழிபாடு செஞ்சாங்க, ஈடுபாட்டோடு செய்வாங்க. அந்த ஈடுபாட்டோடு செய்யும் பொழுது மருவத்தூர் அம்மா சும்மா உட்காந்துருக்குங்களா, ஆடி போயிரு. அதனால தான் வந்து பெண்களை ஆன்மீகத்தில் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களை உயர்த்துவதற்காகவே இந்த அவதாரம்னு அம்மா சொல்கிறாங்க. மந்திர வரி என்னங்க, அழுதால் நின்னை பெறலாம் போற்றியோம். அந்த அம்மா கண்ணீர் விட்டுட்டு தானே படித்தாங்க, அது பாருங்க உடனே பலன் கிடைச்சிருச்சு. அந்த 1008 மந்திரங்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்தவை. அதே மாதிரி பாருங்க, திசையின் விலை அப்படிங்கிற ஊரில் ஒரு குடும்பம், எல்லோருமே அம்மா பக்தர்கள்.
பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. வீட்டு தலைவர் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வர்றாரு. அப்போ பார்த்தா மருமக கோபமாக இருக்கிறா, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு. ஏன் மருமக இப்படி இருக்கிறா, என்ன நடந்தது அப்படின்னு அவர் விசாரிக்காரு. பையன் சொல்கிறா, அம்மா ஏதோ சொல்லி போட்டா, அதான் வந்து அவன் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த பெரியவர் மருமகளை சமாதானப்படுத்துறதுக்காக, ஆமாம் ஆமாம் அந்த கிழவிக்கு நாக்கு நீண்டு போச்சு, இழுத்து வச்சு அறுத்துட்டா சரியா போகு அப்படின்னு கண்டிக்கிறார். அவ்வளோதான், அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே சமையல் கட்டுக்குள்ள போச்சு, கத்தி எடுத்தது, பாத்ரூம் போச்சு, தன்னுடைய நாக்கை இழுத்து வச்சு தானே ரெண்டா அறுத்து கீழே போட்டுருச்சு. ஒரு இஞ்சு 2 1.5 இன்ச்சு நீளத்தை பக்கமாக நாக்கு அறுபட்டு கீழே கிடக்குது பாத்ரூம்குள்ளே. மறுபடியும் திரும்பி வந்து கத்தியை கொண்டு வந்து சமையல் கட்டில் வச்சு போட்டு பூஜை ரூமுக்குள்ளே போச்சு. பூஜை ரூமுக்குள்ளே போய் அம்மா படத்து முன்னாடி விளக்குப்படுத்தி வச்சது, மந்திரம் எடுத்து வச்சு மந்திரம் படிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பக்கம் ரத்தம் ஒழுகுது வாயில, எப்படி படிக்க முடியும்? எப்படியோ பெப்ப பேன்னு படிக்குது. என்னடா அம்மா என்ன வித்தியாசமாக பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒடியாந்து பார்க்க, இது நாக்கு இல்லாமல் மந்திரம் படிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால எல்லாரும் விஷயம் தெரிஞ்சு அந்த துண்டிக்கப்பட்ட நாக்கை தொலாவி எடுத்து இந்த அம்மாலையும் கூட்டிகிட்டு போனாங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுற ஆஸ்பத்திரிக்கு. அது இவங்க குடியிருக்கிற இடத்துல வந்து 30-40 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. எல்லாம் போய் சேர்றப்போ ரொம்ப லேட்டாகி போய் அந்த நாக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஒட்ட வச்சும் கூட அது ஒட்டலைங்க, அழுகி போச்சு 2-3 நாள்லேயே. அதனால் அதை எடுத்து எறிஞ்சிட்டாங்க. அடுத்து இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, விடலைங்க. இந்த அம்மா ரொம்ப பிடிவாதக்காரம்மா. தினமும் குளிச்சுட்டு செவ்வாடை கட்டிக்கிட்டு அம்மா படத்து முன்னால் விளக்குப்படுத்தி வச்சு மந்திரங்களை எடுத்து வச்சு 1008 108 மந்திரங்களை தினமும் கரெக்டாக படிக்குங்க. இப்படி 15 நாள் படிச்சதுங்க. 15 நாள் என்னாச்சு, இந்த அறுபட்ட நாக்கு பழையபடி வளர்ந்துருச்சு. வளர்ந்து முழு நிலைமை அடைந்து இப்போ அந்த அம்மானால சரளமாக மந்திரம் படிக்க முடியுது, சரளமாக பேச முடியுது. அந்த அளவுக்கு வந்துருச்சு. இது எங்கேயாச்சும் நடக்கும் பார்த்துருக்குறீங்களா? மனித உறுப்புக்களை எல்லாம் இந்த முடி நகை மட்டும்தான் துண்டிக்கப்பட்டால் வளரும், மற்றெல்லாம் எதுவும் வளராது. ஆனால் ஊர்வனத்துக்கு வேணால் அது வாடகை துண்டிக்கு தானே துண்டிச்சு விட்டுட்டு ஓடு, அது வளர்ந்துரு, இந்த மாதிரிலாம் நடக்கு. ஆனால் மனுஷனுக்கு அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அம்மாவுடைய மந்திரம் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குது பாருங்க. அடுத்து பாருங்க, ஏன் அம்மா வந்து இந்த 1008 108 மந்திரங்களை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சக்திகளை நம்முடைய உடம்புல 72,000 நாடி நரம்புகள் இருக்கின்றன. அந்த 72,000 நாடி நரம்புகளில் பிரதான நாடிகள் 1008, அதிபிரதான நாடிகள் 108.
அதுலேயுமே மிக முக்கியமான அதிபிரதான நாடி, அதாவது 6 இடங்கள், 6 சக்கரம்னு சொல்லுவாங்க. அது வந்து 6 சக்கரம். ஆனால் அம்மா வந்துங்க இந்த 6 சக்கரங்களை 6 சக்கரங்களை தூண்டுவதற்காக மூலாதாரத்திலிருந்து ஆரம்பிச்சுங்க 6 சக்கரம். அந்த 6 சக்கரங்களை தூண்டுவதற்காக 6 வரி கொண்ட மூல மந்திரம். அந்த மூல மந்திரத்தை அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாலே 6 சக்கரங்களும் தூண்டப்படும். அதனால தான் ஒரு நாளைக்கு 108 தடவை யார் ஒருத்தர் அம்மாவுடைய மூல மந்திரங்களை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பகை, நோய், கடன் இவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி சொன்ன சக்தியில். அதே மாதிரி அம்மாவுடைய 108 மந்திரங்கள் வந்துங்க இந்த அதிபிரதான நாடிகளை தூண்டும். அதை படிக்கும் பொழுது 1008 மந்திரங்கள் படிக்கும் பொழுது அது பிரதான நாடிகளை தோன்றும். எப்படி படிக்கணும்? செவ்வாடை அணிந்து கொண்டு தான் படிக்கணும். சரி, எப்போ படிக்கணும்? எப்போ வேணாலும் படிக்கலாம், நம்மளுக்கு நேரம் கிடைக்கிறப்ப படித்தா சரி. அதிலும் விசேஷமான பலன் வேண்டும், அல்லது எனக்கு பிரச்சனை நிறைய இருக்குது, உடனடியாக பிரச்சனையெல்லாம் தீரணும், அம்மாவுடைய அருள் வேணும் அப்படின்னா அதற்கு சிறந்த வழி விடிக்கால 3 மணி. விடிக்கால 3 மணிக்கு அது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம அம்மாவுடைய 1008 108 மந்திரங்களை படித்தால் வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அது ஏன் அந்த 3 to 4 தான் பிரம்ம முகூர்த்தமா அப்படின்னா சக்தியில? ஆமாங்க, நம்ம சக்தி நிறைய பேர் 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கலாம், 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கலாம்னு நினைக்கிறாங்க, செய்யறாங்க. அப்படி இல்லைங்க. பல தடவை அம்மா அவர்கள் எங்களை தன்னுடைய காலடியில் அமர வைத்து பல முறை எங்களை சொல்லி கொடுத்துக்கிறாங்க. டேய், விடிக்கால 3 மணிக்கு எந்திரிச்சு வழிபாடு செய்யுங்கடா, அம்மாவுடைய 1008 108 மந்திரங்களை படிங்கடா, நீ குளிச்சுட்டு எந்திரிச்சு படிக்க கூட அவசியம் இல்லையடா, தலைமேட்டிலேயே மந்திரம் வச்சுக்கடா, அலாரம் வச்சுக்கோ, அலாரம் அடிச்சுன்னு எந்திரிச்சுக்கோந்து கை காலை முஞ்சியோட கழுவானாடா, அப்படியே மந்திரம் எடுத்து படி, அப்புறம் அப்படியே படுத்து வைங்கிறடா, அதுக்கே நான் பலன் தரேன்டா அப்படின்னு எல்லாம் அம்மா எங்களுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்தாங்க அந்த காலத்துல. புரிஞ்சா சக்தியில? சரி, இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது என்ன? ஒரு நாளைக்கு 60 நாளிகை, அதே மாதிரி ஒரு நாளைக்கு 30 முகூர்த்தம். அப்படிங்கிறப்போ ஒரு முகூர்த்தத்துக்கு 2 நாளிகை, ஒரு நாளிகைக்கு 24 நிமிடங்கள், அப்போ ஒரு முகூர்த்தத்துக்கு 48 நிமிடங்கள். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது இந்த 30 முகூர்த்தத்துல 28வது முகூர்த்தங்க. அதனால் சரியா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 3 to 4 தான் அது வரும். சூரியோதயத்தை வச்சு கணக்கு பார்க்கும் பொழுது கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், அவ்வளோதான். அது பெரிய பாதகம் இல்லை சக்தியில. அதனால தான் அந்த நேரத்தை செலக்ட் பண்ணி அம்மா வந்து மந்திரம் படி மந்திரம் படின்னு சொல்றாங்க. படித்தவங்க நிறைய நன்மைகளை அடைந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
அதனால சக்திகளை நம்மளுமே அம்மாவை வேண்டி நம் குறைகளும் கஷ்டங்களும் நீங்க வேண்டும் என மனதார வேண்டி விடியற்காலமாகிய அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை இன்னிலிருந்தாவது ஆரம்பிக்கலாம் சக்திகளை. முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க ஏதோ ஒரு நேரத்துலையாவது கண்டிப்பா அம்மாவுடைய 1008 108 மந்திரங்களை படிங்க சக்திகளே. ஓம் சக்தி.